இன்றைய வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் எந்த ஒரு காரியங்களை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, சமாதானத்தை இழந்து நின்று கொண்டிருக்கிறீங்களோ, சமாதானம் அற்று போய் தூங்க முடியாமல் நிம்மதியற்று போய் சாப்பிட முடியாமல் கண்ணீரோடு இருக்கிறீங்களோ, எந்த காரியம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது? ஒருவேளை சரீரத்திலே பலவீனங்கள் நிமித்தமோ, இல்லை என்றால் கடன் பிரச்சனையோ, இல்லை என்றால் ஏதோ ஒரு தேவை சந்திக்க முடியாமல் இருக்கிற ஒரு நெருக்கத்தின் நிமித்தமோ நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, பிள்ளைகளின் நிமித்தம் கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, பிரியமானவர்களே கலங்காதீங்க. ஒருவேளை என்ன நடக்குமோ, நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் இப்படி ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலைகளிலே கடந்து போய் கொண்டிருக்கிறோமே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையின் பயணம் என்ன என்று சொல்லி நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்களோ, என்னமா இது முடியுமோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, இல்லை என்றால் டாக்டர்கள் இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்களோ, ஐயோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இந்த நோய் இருக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்க பயந்துட்டு இருக்கிறீங்களோ, பிரியமானவர்களே கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மையானவைகளை செய்வார். கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். நீங்கள் பயப்படுகிறதை போல எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு நேரிடாதபடிக்கு கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். உங்களுக்கு சமாதானத்தை தருவார். நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற விஷயத்திலே, நீங்க பயந்து கொண்டிருக்கிற காரியத்திலே, எந்த காரியம் உங்களை பயப்படுத்தி கொண்டு இருக்கிறதோ, கலங்கடித்துக் கொண்டிருக்கிறதோ, அந்த காரியத்திலே கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய சமாதானத்தை தருவேன் என்று சொல்கின்றார். உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, அவருடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுப்பேன், என்னுடைய சமாதானத்தையே நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும் பொழுது நிறைவான ஒரு சமாதானமாக இருக்கும். உலக பிரகாரமான ஒரு சமாதானம் என்றால் கொஞ்ச நேரம் தான் ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் இருக்கும். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, அது நிறைவான ஒரு சமாதானம் சந்தோஷமாக இருக்கும். பிரியமானவர்களே, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்க இருக்கின்ற காரியத்திலே, நீங்க பயந்து கொண்டிருக்கிற காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு சமாதானத்தை தந்து உங்களை நடத்துவார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க, ஜெபிங்க. எந்த காரியத்துல பயந்துட்டு இருக்கிறீங்க? கலங்காதீங்க. கர்த்தரிடத்துல சொல்லிருங்க, அவர் இருக்கிறார் உங்களுக்கு. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று சொல்லி வசனம் சொல்கிறது அல்லவா? நீங்கள் வசனத்தை அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? ஒருவேளை வசனத்தை தெரியாமல் கூட ஒருவேளை சில பேர் இருக்கலாம். கர்த்தரை சில நாட்களாக வருடங்களாக கூட நீங்கள் புதிதாக கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாக நீங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட குடும்பத்தின் பிள்ளைகளாக இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரிந்த அளவு நீங்க ஏசப்பா இடத்துல கேளுங்க. ஏசப்பா இந்த விஷயத்துல நான் கலங்கிட்டு இருக்கிறேன், நாங்க பயந்துட்டு இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஏசப்பா உங்களை அற்புதமா நடத்துவார். உங்களுக்கு அவருடைய சமாதானத்தையே உங்க உள்ளத்துல தருவார். அவருடைய சமாதானம் உங்கள் பாரத்தை எல்லாம் நீங்க நீக்கி போட்டு அவருடைய சமாதானம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து நிம்மதியை கொடுத்து உங்களை வாழ வைக்கும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட சமாதானத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தருவார், ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.